ஹலோ காய்ஸ், இது வந்து சலாத்தை லெமன் குப்பா, அதாவது யோகார்டில் தயிரில் உள்ள பண்ணுறது குப்பா. அதுக்கு வந்து தயிர் சாஸ் பண்ணுறேன். இதில் வந்து தயிர், இது வந்து தயிர் தான், தயிர் மிக்ஸ் பண்ணுறேன். சால்ட்டு பெப்பர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதாவது உப்பு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளைப்பூண்டு நச்சு போட்டிருப்பேன். ஸோ போட்டு இதை மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த சா இந்த தயிர் சாஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு அதில் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் இந்த குப்பா வந்து ஃப்ரை பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி இது மாதிரி வரிசையாக வச்சிருவேன். இந்த குப்பாவில் வந்து இருக்கிறது வந்து மீட் கீமா ஃப்ரை பண்ணி உள்ளே வச்சு செஞ்சு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அதை ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது. ஸோ அதை தான் ஃப்ரை பண்ணி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் வைக்கிறேன். இதில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன் ஃபுல்லாக. இருந்தாலும் இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன பண்ணுறேன் வைக்கிறேன் அப்படின்றதுக்காக இதை வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து இப்படி வச்ச பிறகு வந்து கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வைப்பேன். கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்ச பிறகு இந்த பக்கத்தில் தெரிகிற ரொட்டி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் குப்பூஸு. ஸோ அதுவும் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருப்பேன். கத்திரிக்காவும் ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அது ரெண்டும் இதில் வந்து வைப்பேன். கத்திரிக்காய் இதுக்கு மேலே வைப்பேன். இந்த குப்பா, அது குப்பான்றது பக்கோடா மாதிரி இருக்கும். அந்த இதுதான் கத்திரிக்காய். ஸோ அந்த வச்சுருங்க இதுக்கு மேலே, இந்த குப்பாவுக்கு மேலே. இது வந்து பக்கோடா மாதிரி பண்ணுறது. இதுக்குள்ளே வந்து அந்த மீட் கீமா வச்சு மூடி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ அதுக்கப்புறம் வேணுன்ற டைமில் எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு கொடுப்பேன். ஸோ அப்படியே வந்து மோர் மாதிரி பண்ணியும் கொடுப்பேன். அதில் ஊற்றி சூடாக பண்ணி இது மாதிரியும் வந்து வெறும் தயிர் இது வந்து சூடு பண்ணாமல் தயிரை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதெல்லாம் சாஸாக பண்ணிவிட்டு இதில் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணது, டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து இதில் வைக்கிறேன். இதில் வச்ச பிறகு இதுக்கு பிறகு வந்து இந்த அந்த கேப்பில் வந்து இது கத்திரிக்காய் மட்டும்தான் வந்து ஃப்ரை பண்ணி இதுக்கு மேலே வைப்பேன். இந்த இந்த வைக்கிற ரொட்டி குப்பூஸு இதை வந்து ஃப்ரை பண்ணி ஆயில் அந்த இது வந்து இது வந்து அந்தந்த கேப்பில் வந்து வைப்பேன். தள்ளி தள்ளி அந்த கேப்பு பார்த்து வைப்பேன். இது வச்ச பிறகும் அந்த கேப் இருக்கும். அதில் வந்து அந்த கொத்தமல்லி மாதிரி ஒரு இலை, லீவ்ஸு ஒரு இலை இருக்குது. ஸோ அது வந்து கட் பண்ணி வச்சுருப்பேன். இது வச்ச பிறகு அந்த கேப்பு தெரியும். அந்த கேப்பில் வந்து அதையும் வச்சு ஃபுல் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் அதை ஃபுல் பண்ண பிறகு வந்துட்டு டெமக்ரான் சாஸுன்னு ஒன்று இருக்குது. அதாவது அன்னார சாஸுன்ட்டு ஒன்று இருக்குது பிளாக் கலரில். ஸோ அது வந்து மேலே ஊற்றுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ் அன்னார் உடச்சி அந்த பழம் வந்து அன்னார் பழம் வந்து உடச்சி மேலே தூவி விடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ட்ரை ஃபுட்டு சுனோபரன்ட்டு ஒன்று வந்துட்டு மேலே வந்து ஆட் பண்ணுவேன், போடுவேன். ஸோ அதுவும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். இதுதான் காய்ஸ் அந்த லீவ்ஸ் இலை. இதுக்கு பேர் வந்து பகுதுன்ஸு, அது கொத்தமல்லி மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் வந்து அந்த கேப்பில் வச்சு எல்லாத்தையும் ஃபுல் பண்ணிவிடுவேன். ஸோ ஃபுல் பண்ணால் இதுதான் அந்த சாஸு பிளாக் கலரில் இருக்கிறது, அதாவது டமகான் சாஸுன்ட்டு. அது வந்து அன்னார் சாஸ் தான். இது வந்து கொஞ்சம் துவப்பு இனிப்பாக இருக்கும் அந்த சாஸு. இது ஊற்றினோன்னா இது ஊற்றின பிறகு தான் வந்துட்டு அந்த அன்னார் பழம், ஃப்ரெஷ் அன்னார் பழம் உடச்சி வச்சுருப்பேன். ஸோ அது வந்து இதுக்கு மேலே வந்து ஆட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அந்த ட்ரை ஃப்ரூட்டு சுனோபர் ஆட் பண்ணுவேன். அதோட முடிஞ்சிச்சு. ஸோ இதான் அந்த இப்போ போடுறது அன்னார் அன்னார் பழம். ஸோ எடுத்து வச்சுருக்கேன். ஸோ போடுறேன் இது வந்து மேலே வந்து. ஸோ வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, நிறையா பேர் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, பண்ணவர் எல்லாருக்கும் ரொம்ப thanks. So video பார்க்குறவங்களும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே காய்ஸ், அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறனால ஓகே பாய்.